Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல் வந்து அப்படி இப்படின்னு பேசிட்டு வாபஸ் வாங்க சொல்கிறாரு. விஜயா வந்துட்டு ஆஹா நான் வாங்க மாட்டேன், வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி 50,000 ரூபா தரேங்கிறாரு. நீங்கள் வாபஸ் வாங்கினீங்கன்னா நான் 50,000 ரூபா தரேங்கிறாரு. இவங்க உடனே சொல்கிறாங்க 50,000மா அப்படின்னோடனே சரி ஓகே 1,00,000 ரூபா தரேன் அப்படிங்கிறாரு. 1 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை எனக்கு 2 லட்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் வேணால் வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு சரி ஓகே 2 லட்சம் நான் ஃபைனல் பண்ணிடுறேன், நான் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்துட்டு ஸ்டேஷனில் வந்து இது குடும்ப பிரச்சனை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுவும் ஆக்ஷன் எடுக்க வேணாம் அந்த பையன் மேலே அப்படி சொல்லி நீங்கள் வாபஸ் வாங்கிடுங்க, எழுதி கொடுத்துடுவாங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே இவங்க மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கிறாங்க, 2 லட்சம் கேட்டவுடனே ஓன்னு ஒத்துக்கிட்டாரே, நம்ம அதிகமாக கேட்டிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா சரின்ட்டு பார்வதிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டு பீரோக்குள்ளே வை, நான் உன்ட்ட அப்புறமே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வக்கீல்கிட்ட என்ன சொல்கிறாங்க, நான் இப்போ பணத்தை வாங்கிக்கிட்டு தான் வாபஸ் வாங்குறேங்கிறது எங்கள் வீட்டில் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் சொல்லிட்டாரு, இந்த விஷயத்தை பற்றி நான் யார்கிட்டையும் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவரும் சொல்லிட்டார். அடுத்து வந்து இப்போ இங்கே வீட்டில் வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு உட்காந்துருக்காரு. முத்து வந்து ஏன்பா சோகமாக இருக்க, அம்மா இல்லைன்னு சோகமாக இருக்கியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதே வக்கீல் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து உங்கள் அம்மா வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னோடனே உடனே முத்துக்கு அப்படியே பார்க்கணுமே அப்படியே குதிக்கிறாரு. குதித்து சந்தோஷம் தாங்க முடியல. ஆனால் ரோகிணிக்கு மட்டும் என்னான்னு கேட்டிங்கன்னா, இது எப்படி நடந்திருக்கும், வாபஸ் வாங்க மாட்டேன், அவனை ஜெயிலுக்குள்ளே அனுப்புனாதான் நான் தூங்குவேன்னு சொன்னாங்க, இப்போ எப்படி வாபஸ் வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முத்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. உடனே போய் அம்மாவை கூட்டு வா, அம்மாவை கூட்டு வா, அம்மாவை கூட்டு வாங்கிறாரு. அவர் சொல்கிறாரு, நானா போக சொன்னேன், அவளே போனா அவளே திரும்பி வரட்டும், நான் என்னத்துக்கு போய் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனா வீட்டில் போயிட்டு சத்யாவை கூட்டு கொண்டே மீனா வீட்டில் அவங்க அம்மா கிட்ட கொண்டே முத்து விட்டுட்டு மாற்றி மாற்றி நன்றி சொல்லிக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்யாட்ட சொல்கிறாரு, நீ எனக்கு ஏதாவது இப்போ நல்லது பண்ணணுன்னு நினச்சின்னா நல்லா படித்து நல்லா ஒரு வேலைக்கு போயிட்டு நேர்மையாக இருந்து வாழ்ந்து காட்டு, அதுதான் நீ எனக்கு பண்ணுற நன்றி கடன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. இப்போ வந்து மீனா வீட்டில் எல்லோரும் கிளம்புறாங்க. விஜயா வந்து கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்கல்ல, அவங்க எவ்வளோ நல்ல மனசோடு வாபஸ் வாங்கியிருக்காங்களாம். அதனால் போயிட்டு நன்றி சொல்கிறதுக்காக நம்ம மீனாவோட அம்மா அக்கா குடும்பமே கிளம்பி கதவை பூட்டிட்டு கிளம்பி போகிறாங்க. முத்து சொல்கிறாரு, வேணாம் எங்கள் அம்மா ஓவராக பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் மீனாவோட அம்மா தான் எனி டைமும் வந்துட்டு அப்படியே ரொம்ப பாவமாகவே இருந்துக்குவாங்களா. அவங்க போய் நன்றி சொல்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க.
ரோஹிணி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னானே தெரியல, எப்படி வந்து ஆண்டி வந்து வாபஸ் வாங்கினாங்கன்னு எனக்கு தெரில. ஒன்று அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் பயந்துருக்கணும், இன்னொன்று இதால் ஏதாவது ஆதாயம் கிடச்சிருக்கணும். இது ரெண்டில் ஏதோ ஒன்று நடந்ததுனால தான் ஆண்டி வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இல்லாட்டி போனாக்கா அவங்க மாறுற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி ரோகிணி கரெக்டாக அவங்க ஆண்டியை புரிஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ இதோட இருக்கா. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா சிட்டி வந்து டென்ஷன் ஆகிட்டார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சத்யா எப்படியாவது ஜெயிலுக்குள்ளே போயிடுவான்னு நான் பிளான் போட்டேன், ஆனால் வந்து இந்த முத்து பையன் ஏதேதோ பண்ணி வெளியில் கொண்டாந்துட்டான். இதுக்கப்புறம் நான் சும்மா விடமாட்டேன். சத்யாவை வந்து என்கிட்ட இருந்தவன் இப்போ வெளியில் என்னை விட்டுட்டு போயிட்டான், இங்கே திரும்பவும் வரல. அவனை எப்படியாவது நான் ஜெயிலுக்குள்ளே போக வைப்பேன். அவன் எதுவுமே தப்பே பண்ணாட்டி போனாலும் அவனை தப்பு பண்ணுறதுக்கு தூண்டி விட்டுருவேன். ஏதாவது ஒன்று பண்ணி அவன் உள்ளே ஜெயிலுக்குள்ளே போய் ஒரு வருஷம்னாலும் ஜெயிலில் போய் களி திங்கணும், அதை நான் பார்க்கணும், அது நடக்காமல் நான் விடமாட்டேன் அப்படிங்கிறாரு. அடுத்து நம்ம பிஏ இருக்கார் பாருங்க, அவருக்கு ரொம்ப போர் அடிக்குதான். அவர் அங்கேருந்து ரூமுக்குள்ளேருந்து வெளியில் வந்து போயிட்டு நான் போய் ஒரு படத்தை பார்த்துட்டு சரக்கு அடிச்சிட்டு வரேன்னு கிளம்புறாரு. இவர் திட்டுறாரு சிட்டி, மரியாதையாக உள்ளே போயிடு, ரோகிணிகிட்டேருந்து இன்னும் பணம் வரல, அவள் கண்ணில் பட்டுட்டினா பணம் 5 பைசா கூட கொடுக்க மாட்டான், மரியாதையாக உள்ளே போன்னு திட்டுறாரு. அவள் பயங்கரமான கேடி, உங்களுக்கு தெரியாது அவளை பற்றி, அவள் பணம்லாம் கொடுக்க மாட்டா அப்படின்னு பிஏ சொல்கிறாரு. அவகிட்ட எப்படி பணம் வாங்கணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், அவளுக்கு பயம் விட்டு போச்சு போல் இருக்கு, நான் மிரட்டி பணம் வாங்குவேன், உன் வேலையை பார்த்துட்டு நீ உள்ளே போ அப்படிங்கிறாரு. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. இதில் ஒரு விஷயம், நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். ஏற்கனவே மீனா வந்து விஜயாவோட காலில் விழுந்து கிடப்பாங்க, விஜயாவுக்கிட்ட அடிமையாட்டம் இருப்பாங்க. இப்போ வந்துட்டு விஜயா வேறு அவங்க தம்பிக்கு வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்களா, இப்போ வந்து மீனா என்ன பண்ணுவாங்க, முன்னாடியே என்ன அவ்வளோ அடிமைத்தனமாக வேலை பார்ப்பாங்க, இப்போ வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அடிமைத்தனமாக தான் வேலை பார்ப்பாங்க. ஏன் அப்படி கதையை கொண்டு போகிறாங்க? மீனாவை கொஞ்சம் தலை நிமிர்ந்து நடக்க வைக்கிற மாதிரி ஒரு கதையும் வரமாட்டேங்குதே. மீனா இன்னும் கொஞ்சம் இருக்க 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 குனிகிற மாதிரியே தான் கதை கொண்டு வராங்க. இப்போ விஜயா இன்னும் கொஞ்சம் ஆட்டம் ஆடுவாங்களே, இப்போ நான் போட்ட பிச்சையால் தான் உன் தம்பி வந்து படிக்கிறான், நான் போட்ட பிச்சையால் தான் உன் குடும்பம் இன்றைக்கி இருக்குது, நான் போட்ட பிச்சையால் தான் உங்கள் அம்மா வந்து இப்படி இருக்காங்க இப்படின்னு ஒரு டயலாக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்களே. மீனா ஏற்கனவே எதிர்த்து பேச மாட்டாங்க, இப்போ வந்துட்டு அதோட அவ்வளோதான், வாயில் ஒரு பிளாஸ்திரி வந்து ஒட்டிக்குவாங்க மீனா. ஏன்னா தம்பிக்கு நல்லது பண்ணியிருக்காங்களே, பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த அம்மா புருஷன் போய் சொன்னார் வாபஸ் வாங்க சொல்லி, புருஷன் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கல, பணத்தை காட்டினோன்னா பணத்தை வாங்கிக்கிட்டு வாபஸ் வாங்கியிருக்காங்க. அது தெரியாமல் இப்போ என்னன்னாக்கா எல்லாரும் ரொம்ப அப்படியே விஜயாவுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்க, இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்களே அப்படின்ட்டு. தெரியிறப்ப மட்டும் என்ன ஆக போகுது, முத்து சும்மாவே அப்படியே அம்மாவை தாங்கு தாங்குன்னு தாங்குவார், இதில் கேட்கவா வேணும்?
இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. ஆனால் வந்துட்டு இருக்க இருக்க மீனாவை ரொம்பவும் அப்படியே அடிமையாட்டம் காட்டுறாங்க. அந்த வீட்டில் இதுக்கப்புறம் மரியாதையே இருக்காது மீனாவுக்கு. ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி காட்டுவாங்க, திருட்டு பயலோட அக்கா தானே நீ, திருட்டு பயலோட அக்கா தானேன்னு. நான் மட்டும் மனசு இறங்கி அன்றைக்கி வாபஸ் வாங்கலைன்னா உன் தம்பி ஜெயிலுக்கு போயிருப்பாம்பாங்க. இவங்க வந்து குடும்பமே சேர்ந்து இப்போ கையெடுத்து கும்பிட்டு விஜயாவை தெய்வமாக வணங்க ஆரம்பிச்சிருவாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரிலையே இந்த கதை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. ரோஹிணி வந்து நினச்சது நடந்துச்சா? இப்போ ரோஹிணி தான் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. எப்படியாவது மீனாவை நிம்மதி இல்லாமல் ஆக்கிடலாம், முத்துவை திசை திருப்பி விட்டுறலாம், சத்யாவை ஜெயிலுக்கு அனுப்பிடலாம், மீனாவோட குடும்பத்தை வெளியில் அனுப்பிடலாம், மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு துரத்திடலாம், அதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக வீட்டுக்குள்ளே இருக்கலாம். என்னென்ன பிளான் போட்டாங்க, மொத்த பிளானும் சொதப்பிடுச்சு. இப்போ சிட்டிக்கிட்டேயும் பிஏ கிட்டேயும் ரெண்டு பேருக்கும் செய்தி தெரிஞ்சிருச்சு. இவங்களோட ரகசியம் ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன நடக்குதுங்க அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றிங்க.